ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நாள் சேர்த்து எடுத்த கிளிப்ஸ் எல்லாம் ஒரு vlog-ஆ வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் லாங் வீடியோவாக வரும். உங்களுக்கு கட்டாயம் இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து புதன்கிழமை புதன்கிழமை லஞ்ச்லேருந்து vlog start ஆகுது. பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து நாங்கள் வந்து மீன் குழம்பு அண்ட் மீன் பொரியல், அப்புறம் வந்து ரைஸ், சம்பா ரைஸ் போட்டிருந்தோம். ஸோ நான் வந்து மீன் ஏற்கனவே முதல் நாளெல்லாம் உப்பு, மிளகாத்தூள், மசாலா எல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அப்படி வச்சுருந்தீங்கன்னா வந்து நல்லா மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கும். ஸோ வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அப்புறம் வந்து அதுக்கு வந்து ஒரு சலட் தேவை. கட்டாயம் மீன் குழம்புனா எனக்கு ஒன்று சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிடுவேன், இல்லை நான் வந்து ஒரு சலட் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து லீவுனால சூப்பராக அந்த லஞ்சை வந்து கார்டன்லேருந்து என்ஜாய் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை காலையில் எனக்கு ஒரு பார்சல் வந்திருந்தது.
சோலார் பேனலோட பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஆர்டர் பண்ணின வந்து டெமுவில் ஆர்டர் பண்ணின ஒரு லைட், அதாவது நான் வந்து ஆர்டர் பண்ணின ஒரு பட்டன் பட்டன் பார்த்தீங்கன்னா சூப்பர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ டெக்கரேட்டிவ் பட்டன்ஸ் இதில் ஒரு இத்தனை ஒரு நாலு அஞ்சு இருக்குது. ப்ரைஸ் மறந்து போச்சு. ஸோ ப்ளவுஸ் இல்லாட்டி என்னத்துக்காக தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கொடுத்துருக்குறாங்க. இதுவும் super green and yellow red blue மாதிரி பட்டன். அடுத்தது வந்து இது ஒரு சட்டின் மெட்டீரியல். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வா, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சீத்ரூ இல்லை, சூப்பராக இருக்குது. ட்ரெஸ்ஸஸ் இல்லாட்டி என்னத்துக்காக யூஸ் ஆகும்னு சொல்லி சும்மா வாங்கி வச்சேன். ஸோ ஒன் மீட்டர் அப்படி வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். Satin material summer pant beige கலரில் இருக்குது. வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து சட்டின் மெட்டீரியல். எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குது நல்லா. ஸோ சைஸும் ஓகேயாக வரும் எனக்கு. அப்புறம் பியூட்டிஃபுல். இது ஒரு ரெட்டாக தெரியுது வீடியோவில், பட் வந்து ஆரேஞ்ச் கலர் சூப்பராக இருக்கும். ஸோ இதுலலாம் பட்டன் ஷர்ட் மாதிரி, பட் ப்ளவுஸ் முன்னுக்கு வந்து இது இல்லை, பட்டன்ஸ் ஒன்றும் இல்லை, ஷர்ட் மாதிரி தான் காலர் அப் கொடுத்துருக்காங்க. பாப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரே ஒயிட் கிரே ஜீன்ஸ் மாதிரி. இது வந்து பெருசாக குட் குவாலிட்டின்னு இல்லை, சும்மா அந்த பாலியஸ்டர் துணி மாதிரி இருக்குது. பட் ஓகே, ப்ரைஸுக்கு ஓகே. கலர் பேண்ட் வாங்கியிருக்கிறேன். இது ஒரு சட்டின் மெட்டீரியல்.
ஸோ ரொம்ப கலர் வந்து கோடியாக இருக்குது. பட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், செட்டின் நல்லா திக்காக இருக்குது. நான் நினச்சேன் வந்து ரொம்ப லோக்கலாக இருக்குமோன்னு, பட் வந்து திக்காக இருக்குது. உள்ளுக்கெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, ஒரு வெல்வெட் மாதிரி. பட் ஸோ சில்கி, ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. அந்த என்ன என்ன பேர் படங்கள் எல்லாம் காட்டுவாங்கள்ல, டான்ஸுக்கு போடுற டான்ஸுக்கு போடுற மாதிரி இருக்குது. பட் ஃபோட்டோவில் வந்து நல்லா தான் இருந்துச்சு. இப்படி சிலுக்கு சப் சிலுக்கு ஜிப்பா மாதிரி பார்ப்போம். சில நேரம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும் இப்படி போடுறதுக்கு, அந்த நேரம் பார்ப்போம். அண்ட் அடுத்தது வந்து அடுத்தது ஒரு பட்டன், அதே பட்டன் தான் ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கிறேன் போல், மறந்துருச்சு. ஸோ இது ஒரு ஃப்ராக், பார்க்க அழகாக இருக்கும் வீடியோவில், பட் எடுத்தால் வந்து ரொம்ப லோக்கலாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக நீ லென்த் வரையும் இருக்குது, பட் நல்லா இருக்குது. இப்படி நம்ம துணி எடுத்து தைச்சா கூட இந்த விலைக்கு தைக்க மாட்டோம். சூப்பராக நீட்டாக தைச்சிருக்கிறாங்க. பட் துணி வந்து குவாலிட்டி வந்து பாலியஸ்டர் மிக்ஸ் மாதிரி இருக்குது. பட் ஓகே, சம்மருக்கு சும்மா போடலாம். கொஞ்சம் ஃப்ரீலெல்லாம் வச்சு ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு லேயர் இருக்குது. சூப்பர், என்னோடய சைஸுக்கு மேட்சாக வரும்.
ஸோ அப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து லஞ்சுக்கு வந்து லசானியா வந்து செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ லசானியாவுக்கு வந்து எல்லா திங்ஸுமே வாங்கணும். ஸோ அதுக்காக கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போயிட்டு வரும்போது செம மழை. ஸோ மழையில் எல்லா திங்ஸையும் நானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா லசானியாவுக்கு தேவையான ஷீட்ஸ், அப்புறம் வந்து சீஸ், அப்புறம் வந்து பப்ரிக்கா. நான் வந்து மரக்கறி லசானியா தான் சாப்பிடுவேன். ஸோ வந்து பப்ரிக்கா, அப்புறம் வந்து கொஞ்சம் அவகாடோஸ் வாங்கியிருந்தேன். அது வந்து ஸ்மூத்திஸ் மாதிரி ஈவினிங்கில் போட்டு குடிக்கலாம்னுட்டு. வந்து போலனீஸ் இறைச்சி தூள் இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா வந்து இங்கே வந்து எங்களோட வீட்டில் வந்து ரெண்டு விதமான லசானியா செய்யணும். நான் வந்து இறைச்சி போலனீஸ் அதுகள் சாப்பிட மாட்டேன். அதனால் எனக்கு மரக்கறி லசானியா, பிள்ளைகளுக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து போலனீஸ் போட்ட லசானியா, அப்புறம் டொமாட்டோ சாஸ் கூட கொஞ்சம் வாங்கியிருந்தேன். பிளேன் அண்ட் போலனீஸ் சாஸும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்யலாம்னுட்டு வாங்கியிருந்தேன்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து போலனேஸ் லசானியா தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து ஆலிவ் ஆயிலில் வந்து லைட்டான ஹீட்டில் வந்து கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் நான் வந்து முதல் நாளே எங்களோட கார்டனில் வந்து அறுவடை செஞ்ச வெள்ளைப்பூண்டு வந்து நிறைய உரித்து வச்சுருந்தேன். ஸோ யூஸ் ஆகும் சமையலுக்குன்றதுக்காக. ஸோ அதெல்லாம் போட்டு ஒன்றா அடிச்சுட்டு இந்த மெஷினில் தான் அடித்தேன். ஏன்னா நல்லா வந்து தூளாக சாசியாக வரணுன்றதுக்காக. ஸோ அதெல்லாம் வந்து ஆலிவ் ஆயிலில் வந்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு எனக்கிட்ட வந்து அந்த உப்பு இருந்தது, வெகிட்டான்னு சொல்லக்கூடிய மரக்கறியெல்லாம் கலந்த உப்பு. ஸோ அது வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் பண்ணதுக்கப்புறம் அந்த போலனேஸ் இறைச்சி தூள் இருக்குல்ல, அதையும் போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் வந்து குக் பண்ணிக்கிறேன். ஸோ குக் பண்ணின உடனே வந்து பார்த்திங்கன்னா சாஸ், டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் விட்டு ஸோ அதை வந்து சாஸாக எடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பசிலிக்கம் அப்படி காஞ்ச இலைகளை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து தான். ஸோ அடுத்தது வந்து அந்த சாஸாக வந்து எடுத்த பிறகு இறக்கி வச்சிடணும். ஸோ அடுத்ததாக வந்து நான் எனக்கு மரக்கறி லசானியா செய்கிறேன். மரக்கறி லசானியாவுக்கு நான் அன்னைக்கு இருந்த மரக்கறி பார்த்திங்கன்னா பப்ரிக்கா வாங்கிட்டு வந்தேன். அண்ட் எங்களோட வீட்டு தோட்டத்தில் இருந்த சுகெட்டி அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சிலவங்க வந்து கத்திரிக்காயும் போடுவாங்க, பட் கத்திரிக்காய் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால வெங்காயம் அண்டு சுகெட்டி அண்ட் பப்ரிக்கா போட்டு எனக்கு வந்து மரக்கறி லசானியாவுக்கு சாஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒலிவ் ஆயிலில் வந்து நீங்கள் அந்த எல்லா வெள்ளைப்பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா நொறுக்குனதை வந்து அதில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்கிற மரக்கறியெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ ஓரளவு ஃப்ரை ஆன பிறகு பார்த்திங்கன்னா வந்து பிளேன் டொமேட்டோ சாஸ் வந்து விட்டுக்கிறேன். ஸோ விட்டுட்டு வந்து சாஸ் பதத்துக்கு எடுத்த பிறகு அதை வந்து அடுப்பை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஸ் திக்காக வரணும். ஸோ த தண்ணி மாதிரி இருந்தால் வந்து சரி வராது. கொஞ்சம் திக் ஆகா திக்குன்னு ஒரு மீடியம் டெக்ஸ்சராக வரணும். ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு, அதுக்கேற்ற மசாலா, அதாவது இங்கே உள்ள மசாலான்னு சொல்லலாம், காஞ்ச பசிலிக்கம் அப்படின்னு சொல்லி இலைகள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டுக்கு இப்போ உங்கள் உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி வேணும்னு சொல்லி ஆட் பண்ணலாம். ஸோ என்னோடய லசானியாவில் மோஸ்ட்டாக வந்து கார்லிக் ஃப்ளேவர் இருக்கும். ஸோ எனக்கு வந்து விருப்பம் கார்லிக் ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து பெப்பர் அது போட்டுக்கலாம், பெப்பர் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக. இல்லாட்டா வந்து நம்ம ஸ்ரீலங்கன் இந்தியன் ஸ்டைல் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதான் வந்து லசானியாவுக்கு விடுற க்ரீம், அதாவது பேஷமேல்னு சொல்கிறது, அந்த ஒயிட் சாஸ், அதை செஞ்சுக்கிறேன். அதுக்கு வந்து நல்லா பட்டரை வந்து நல்லா ஹீட் ஆக்கணும். மெல்ட் ஆகிற வரையும் ஹீட் பண்ணிவிட்டு நான் ஒரு கரண்டி அளவில் மாவை வந்து அந்த பட்டர்லேயே வறுத்துக்கிறேன். ஸோ வறுத்து நல்லா வறுப்பட்டு அந்த பச்சை வாசம் எல்லாம் போன பிறகு கொஞ்சம் பால் விட்டு கட்டிப்படாமல் கிளறேன். ஸோ கிளறிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தேவையான உப்பை வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்தாலும் ஓகேயாக இருக்கும். ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா க்ரீம், அதாவது சாஸ் பதத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா ready to make lasagna sheets. அதாவது நீங்கள் வந்து அவிக்கெல்லாம் தேவையில்லை. இது வந்து அப்படியே வந்து பேக்கெட்லேருந்து உடைச்சோன்னே டிரெக்டாகவே வந்து ட்ரேயில் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். ஸோ அந்த சாஸ்லேயே வந்து வந்து இந்த ஷீட்ஸ் எல்லாம் நல்லா அவியிற பதத்துக்கு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பட்டரை ட்ரேயில் தடவிட்டு அதுக்கு மேலே ஷீட்ஸ் எல்லாம் போட்டு சாஸ். ஸோ லேயர் பை லேயராக நீங்கள் வந்து செய்யணும். இப்படி வந்து ஒரு நாலு லேயர்கிட்ட எனக்கு வந்தது. ஸோ லசானியா ரொம்ப திக்காக வரும். ஸோ பார்க்க அழகாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வச்சு பேக் பண்ணி எடுக்கணும். ஸோ இடையில இடையில வந்து நான் குத்தி கண்ட்ரோல் பண்ணி பார்க்கணும், அதாவது வந்து அதை வெந்திருக்கா, அந்த ஷீட்ஸ் எல்லாம் வெந்திருக்கான்னு சொல்லி. ஸோ வெந்துட்டு சீஸ் சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி வரும்போது அது வந்து ஓகேயாக வந்துடும். பேக் பண்ணுற டைமில் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வேலையால் வந்தார். வேலையால் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்பர் பிளேட்டை வந்து அது ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
அது லைட்டாக உரிச்சு தான் வச்சிருக்கு.
ஸோ அதைத்தான் நான் அதுக்கு கொஞ்சம் ஏணியெல்லாம் பிடிச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதாக இருந்தது.
அது சில்வர் கலரா என்றது அலந்துருச்சா?
ஸோ லசானியாவுக்கு வந்து நான் ஒரு சாஸ் ஒன்று செய்யலாம்னுட்டு நல்ல உரப்பாக, ஏன்னா வந்து அந்த லசானியாவில் உரப்பு போதாது. ஸோ அதுக்கு தான். ஸோ நான் வந்து இந்த சாஸ் வந்து ரெடிமேடாக செய்து வச்சுக்குவேன். இது வந்து ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு கூட இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேணாம், நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நிறைய வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் போடுறேன். அண்ட் வந்து நிறைய வந்து வெள்ளைப்பூண்டு போடணும். நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கிறேன் உரிச்ச வெள்ளைப்பூண்டு. பச்சை மிளகாய் உங்களுடைய உரப்புக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நல்லா தூள் பண்ணி வெட்டிக்கணும். ஸோ நான் அந்த கட்டரில் தான் வெட்டிக்கிட்டேன். வெட்டிட்டு வந்து இன்னும் நான் உரப்புக்காக கட்டர் தூள் போட்டுக்கிறேன். ஸோ கட்டர் தூள், உப்பு, பார்த்தீங்கன்னா வினிகரும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காக. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து கொஞ்சமாக ஒலிவ் ஆயில கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக வந்த பிறகு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பூண்டு அந்த மிக்ஸில் வந்து நல்லா வந்து கொதிக்க கொதிக்க ஊற்றிடணும். ஸோ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான சாஸ் ரெடி. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஸ்பெகட்டி, பாஸ்தா, லசானியா எல்லாத்துக்குமே வந்து ஊற்றி சாப்பிட்லாம்.
Yep.
நான் சூப்பராக லசானியா ரெடி ஆகிட்டு நான் வந்து மரக்கறி லசானியாவோட கொஞ்சம் சலட்டும் வச்சு சாப்பிட்றேன். ஸோ சூப்பராக இருக்கும்.
Super.
Evening வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவக்காடோ வந்து ஸ்மூத்தி செய்திருந்தேன். ஸோ அதை தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா அவக்காடோ வந்து நல்லா அடிச்சுட்டு கொஞ்சம் சீனி போடுவேன் நிறைய. எனக்கு வந்து தூக்கலாக இருக்கணும் சீனி. சீனி போட்டுட்டு கொஞ்சம் ஆங்கர் மாவு இருக்குல்ல, அதையும் போட்டு அடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது கூட கொஞ்சமாக க்யூப்ஸ் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா சே சேர்த்துக்கலாம். பட் நான் அன்றைக்கி வந்து சேர்க்கலை. அந்த ஸ்மூத்தியை கார்டன்லேருந்து சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தேன். லீவில் இருக்கும்போது ஹாபிஸ் இல்லைன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய ஹப் ஹாபியே பார்த்தீங்கன்னா sewing, embroidery and designing. So நான் வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாரி ஒன்று டிசைன் பண்ணுறதுக்காக இந்த ப்ளாட்டரை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கிட்ட ஏற்கனவே பிளெயின் சாரி இருந்தது, அதாவது ஒரு எல்லோ கலர் சாரி. அது ஏற்கனவே ஒரு தடவை வேர் பண்ணிட்டேன். பட் பிளெயினாக இருக்கும்போது கொஞ்சம் போரிங்காக இருக்குது. ஸோ அதை க்ரியேட்டிவாக வந்து எப்படியே க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சா அந்த பிளாட்டர் எனக்கிட்ட வந்து சிலுவேட் பிளாட்டர் இருக்குது. ஸோ பிளாட்டர் வந்து கட்டிங் மிஷின் இது. ஸோ இந்த கட்டிங் மிஷினை வச்சு நான் ஒரு பீகாக் ஃபெதர் கட் பண்ணி அந்த சாரியில் வந்து டிசைன் பண்ணுறது தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
இதை பற்றின டியூட்டோரியல் யாருக்காச்சும் வேணும்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி வந்து என்னோடய ஃபோன் மூலமாக டிசைன்ஸை வந்து இந்த மிஷினுக்கு சென்ட் பண்ணி கட்டிங் மெஷினில் வந்து கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
இந்த ஹீட் ஆன் ட்ரான்ஸ்ஃபர் பேப்பர் வந்து கிழியாது. நாங்கள் வந்து சாரீஸ் வந்து அடிக்கடி வாஷ் பண்ணுறது இல்லைனால இது வந்து லாங் லைஃபாக வரும். ஸோ இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்த பிறகு இது வந்து பிளெயினாக இருந்தது. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து செயின் ஸ்டோன்ஸ் வந்து வச்சு டெக்கரேட் பண்ணிட்டேன். ஸோ ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் கிளிட்டரியாக இருக்கும், நல்லா இருக்கும், கிராண்டாக லுக் ஒன்று இருக்குன்றதுக்காக நான் வந்து ஸ்டோன்ஸ் வச்சு ஒட்டிட்டேன், செயின் ஸ்டோன்ஸ். அப்புறம் வந்து அது ஒட்டினது பத்தும் இல்லாமல் அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஸ்டிச் கூட கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து லாங் லாஸ்டிங்காக வரும். இந்த சாரியோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த வீக் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது. அதுக்காக வந்து நெயில்ஸ் வந்து அக்ரலிக் நெயில்ஸ் செய்கிறதுக்காக வந்து எங்களோட இடம் ரோஷாக்குன்ற இடத்துல விக்கி நெயில் ஸ்டூடியோக்கு போயிருந்தேன். சூப்பர். நான் எப்போவுமே அங்கே தான் அவங்ககிட்ட தான் போய் செய்வேன். ரொம்ப ஃப்ரெண்ட்லி, க்ரௌடட் கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்கும். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். அண்ட் அவவும் வந்து லாங்காக நல்லா ஆறுதலாக பொறுமையாக செய்வாள். நான் வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல வைன் ரெட் வித் கிளிட்டர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு எப்போவுமே வந்து கிளிட்டர் இந்த நெயில்ஸில் இருக்கிற ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கொஞ்சம் மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போதே நல்ல கிளிட்டர் ஷைனி நல்லாயிருக்கும். அதனால் வந்து எனக்கு கிளிட்டர் தான் நான் கூடுதலாக வந்து செலக்ட் பண்ணுவேன். ஸோ இதனுடைய அவுட்லுக் நல்லா இருக்குது பாருங்கள்.